மக்கள் தான் 500 ரூபாய்க்கு கியூ நிற்கிறான், ஒரு சிவாஸ் குவார்டர் கேட்குறான், காக்கா பிரியாணி கேட்குறான்.
இருக்கிற 6.5 கோடி பேருமா சார் அப்படி கேட்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
இல்லைம்மா, அருமையான கேள்வி கேட்டீங்க. 6.5 கோடி பேருக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறேன் கேட்டுங்க. 30% பேர் ஓட்டே போட வர்றதில்லை. எவ்வளோ பேர்? 30% பேர் படித்தவன், பண்பாளன், அறிவாளி, சிந்தனையாளன் ஓட்டே 70% தான். 70%ல் 20% திமுகவில் இருக்கான், 20% அதிமுகவில் இருக்கான், 20% முஸ்லீம் கிறித்துவர்கள் படித்த தலித்துக்கள். முஸ்லீம் 14% இருக்காங்க தமிழ்நாட்டில், 3% கிறித்துவர்கள், 17 படித்த தலித் மக்கள் எல்லா தேவேந்திர குல வேளாளர், ஆதி குடி பறையர், அருந்ததியர், இவங்க பூராமே பிஜேபி பூதத்தை காமிச்சு 20% ஓட்டை திமுக தேக்கி வச்சிருக்கு. 20 20 20 60 போச்சு. 10% பேர் இருக்கான். 10% கூட்டணி கட்சி நடுநிலையாளர்கள். இப்போ இந்த குவார்டர் பார்ட்டி யாருன்னு கேட்டால் திமுக சொந்த கட்சிக்கே காசு கொடுக்க வேண்டியிருக்கு. 20 + 10 30. எந்த 20? சொந்த கட்சிக்காரன் 20, திமுகவுடைய வாக்காளர்களாக நடுநிலையாக இருந்து வாக்கை காசுக்கு விற்கக்கூடிய 10%. ஆக 20 10 30 பேர்.